விஜய் அவர்களுக்கு அஜித் போன் செய்தார். விஜய் அவர்களை அஜித் நேரில் சென்று பார்த்தார். இது வந்து முழுக்க முழுக்க ஃபேக்கு, உண்மையே இல்லை. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். விஜய் அவர்களுக்கு அஜித் போன் செய்தார். விஜய் அவர்களை அஜித் நேரில் சென்று பார்த்தார். இப்படி ஒரு செய்தி ஊடகங்களில் வர்றதை நீ பார்க்குறீங்க. அதுக்கு பிறகு இன்னொரு ஒரு செய்தி இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் முன்னாடி பேசுகிற விஷயத்தையும் இப்போ பேசுகிற விஷயத்தையும் வந்து போட்டு வெளியிட்டு இது வந்து விஜய்க்கு அட்வைஸாக தான் சொன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நான் சொல்லக்கூடியது சமீபத்தில் வந்து மேடையில் பேசுகிற விஷயங்கள் அல்லாமல் ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வந்து ரஜினி அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை வந்து பதிவிட்டு இது வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து விஜய்க்காக தான் இதை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ முதல் விஷயத்துக்கு நம்ம வருவோம் சார். முதல்ல வந்து என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து அஜித் அவர்கள் வந்து ஃபோனில் பேசினார், இந்த கரூரில் நடந்த விஷயம் வந்து சம்மந்தமாக அவருக்கு ஆறுதல் சொன்னார், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரகசியமாக போய் அவர் வீட்டையே போய் சந்தித்து பேசினார், இப்படிலாம் வந்து திரு அஜித்குமார் அவர்கள் பற்றி ஒரு செய்தி வரதை நம்ம பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு அஜித்குமார் அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து அவருடைய செய்திகள் எல்லாமே ஒன்று கார் ரேஸு, ரெண்டாவது அடுத்த படம், இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் செய்திகள் இருக்க தவிர இதுக்கு முன்னே வந்து முன்னதாக ஒரு செய்தி அவர் வெளியிட்டிருந்தார். எந்த சூழலையும் என்னுடைய ரசிகர்களை நான் வந்து என் சுய ஆதாயத்துக்காக பயன்படுத்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுதான் அவர் சமீபத்தில் அவர் பேசுகிற பேச்சு. மற்றபடி சில ஊடகங்கள் வந்து ஃபேக் ஐடியில் வந்து விஜய் அவர்களை வந்து அஜித் அவர்களை சந்தித்து வந்து ஆறுதல் சொன்னார் அப்படின்னு சொல்லக்கூடியதும் சரி, அதுக்கப்புறம் அவர் வீட்டில் போய் ரகசியமாக சந்திச்சாருன்னு சொல்கிறதும் இது வந்து முழுக்க முழுக்க ஃபேக்கு, உண்மையே இல்லை. இதை செய்யக்கூடிய ஒரு நபர்கள் யார், இந்த செய்தியை வெளியிட்டு செய்யக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து மற்ற கட்சிகள் கிடையாது, தாவேக்கால இருக்கிற நபர்கள் தான் இந்த வேலையை பண்ணுறாங்கன்றதை என்னால் வந்து அதில் கீழே வரக்கூடிய கமெண்ட்டுகளை வச்சு என்னால் தெரிஞ்சிக்க முடியுது. ஒரு செய்தி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏகேவுடைய ரசிகர்கள் யாருமே வந்து அதை லைக் பண்ணியோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியோ அல்லது அதில் வந்து கமெண்ட் பதிவு பண்ணுற மாதிரி தெரியல. எல்லாமே யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மண்டையில் இருக்க கொண்டையை மறக்கிறேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே வந்து TVK சார்ந்த நபர்கள் தான் செய்கிறாங்க. இது முழுக்க முழுக்க இது வந்து ஃபேக்கு. அப்படியான ஒரு செய்தி வந்து உண்மை கிடையாது. அப்படி எதுவும் வந்து ஏகே அஜித்குமார் அவர்கள் வந்து விஜய்கிட்ட வந்து ரகசியமான சந்திப்போ அல்லது வந்து ஆறுதல் தெரிவிச்சோ வந்து எந்த செய்தியும் வெளியிடலன்றது தெரிஞ்சுங்க. ஒன்று முதல்ல வந்து இன்னொரு விஷயம் பார்த்துக்கணும். இதில் வந்து என்னென்னா, இதில் இறந்தவங்க 41 பேரில் வந்து இப்போ வந்து டிவிகேவோட தீவிரமான தொண்டர்கள் யாருன்னா இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது அவங்களே உறுதி பண்ணவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். டிவிகேவோட ரசிகர்கள், அதாவது நான் சொல்கிறேன் டிவிகேவோட தொண்டர்கள், தீவிரமான தொண்டர்கள் யாரும் வந்து இருக்கிற மாதிரியோ அல்லது வந்து விஜய் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ரசிகர் மன்றத்தை சார்ந்தவங்களோ இல்லை விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவங்களோ யாருமே இது வரைக்கும் அதில் இறந்த மாதிரி தகவல் இல்லை. அப்படி எதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வந்து அதிகாரப்பூர்வ செய்தியாக வந்து வெளியிடவே இல்லை. அப்போ இறந்தவங்க எல்லாமே ஒரு நடிகரை பார்க்க வந்த ஒரு பொதுமக்கள், அவ்வளோதான். அந்த பார்வையில் தான் நம்ம இப்போ பார்க்கணும். அது விஜய் வந்திருந்தாலும் அந்த இடத்துல வந்திருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நடிகராக இருந்தாலும் பார்க்க வந்திருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து மற்ற நடிகர்கள் வந்தால் இந்த மாதிரி தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்குமா அப்படின்றது கேள்வி. ஆனால் ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் தவிர தாவேக்கால ரசிகர்களோ தாவேக்காரர்கள் தொண்டர்களோ அல்ல விஜய் ரசிகர்களோன்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்களே இன்னும் டிக்ளேர் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது இதை எப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏகே வந்து இவருக்கு வந்து ஆறுதல் சொன்னார், துக்கம் விசாரித்தார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோனில் விசாரித்தார், இதையே வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் ரகசிய சந்திப்புன்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க டிவிக்கில் இருக்கவங்க பண்ணுறாங்க. இதை யாரும் அஜித்குமாருடைய ரசிகர்கள் யாருமே நீங்கள் அவர் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்காத போது அல்ல அவரை சார்ந்த வந்து நிர்வாகிகள் யாரும் தெரிவிக்காத போது அதை உண்மை என்று நம்ப வேண்டாம். ரெண்டு, இப்போ ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து முன்னாடி வந்து பல செய்திகள் அவர் வந்து வெளியிட்டிருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். பல மேடைகளில் வந்து அவர் பேசியிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டிங்கன்னா, அரசியலுக்கு இப்போ வரேன் அப்போ வரேன்லாம் வந்து கடந்த காலத்தில் அவர் சொன்னது உண்மை. இதை சொன்ன உடனே என்ன கேட்டால் அவர் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லல, ஆனால் வருவேன்னு சொன்னதெல்லாம் உண்மை. ஆனால் அதே சமயத்தில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடுமாற்றம் இருந்ததுன்றதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த தடுமாற்றம் யாருக்காகன்றதை பார்க்கணும். முழுக்க முழுக்க எந்த இடத்துலையும் தன்னுடைய ரசிகர்கள் தன்னை நம்பி இருக்கிற ஒரு கூட்டம் வந்து பலியாகிடக்கூடாதுன்றதுக்காகவே அவர் கடந்த காலத்தில் அவர் வந்து அவருடைய வந்து அரசியல் வந்து பின்வாங்கிறது அதுக்காக தான். ஏன்னா இங்கே உள்ள அரசியல் வந்து ஏற்கனவே அவர் பளிச்சுன்னு ஒரு தடவை சொன்னார். என்னன்னு கேட்டால், இந்த அரசியல் எனக்கு தெரியாது. ரஜினிகாந்த் அவர் சொன்னார், அரசியல் இந்த அரசியல் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நேர்மையான அரசியல் தான், ஆன்மீக அரசியல் தான், இந்த அரசியல் இப்போ இருக்கிற இந்த சதிகார அரசியல் வந்து எனக்கு தெரியாது அப்படின்றத அவர் கடந்த காலத்தில் அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது கேட்டால், அரசியலில் வந்து அனுபவம் வேணும்னு அவர் வந்து சமீபத்தில் பதிவு பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்கிறார் அரசியல் அனுபவம் வேணும்னு சொல்லிட்டு. ஒரு முறை அரசியலில் வந்து ஈடுபடலாமான்ற ஒரு டிஸ்கஷன் போகும்போது பாலச்சந்தர் அவர்கள் சொன்னது என்னன்னு கேட்டால், உன்னுடைய குணத்துக்கு வந்து இந்த அரசியல் வந்து உனக்கு சரியாக வராது, இங்கே உள்ள அரசியல் வேறு அரசியல், இங்கே சாதி அரசியல் பண்ணணும், பண அரசியல் பண்ணணும், இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான அரசியல் வந்து சதி அரசியல் பண்ணணும், இதெல்லாம் பண்ணால் தான் இங்கே வந்து ஜெயிக்க முடியும், அதெல்லாம் உனக்கு அரசியல் வந்து செட் ஆகாது, உனக்கு அரசியல் பொருந்தாது, வேணாம்னு சொல்லும்போது பாலச்சந்தர் சொன்ன அந்த அட்வைஸ் அவர் எடுத்துக்கிட்டார். பட் இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் வந்து இரண்டு ஆளுமைகள் இல்லாத போது ஒரு வெற்றிடம் உருவாயிடுச்சுன்றதுனால அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து அரசியலுக்கு நானும் வரேன்னு சொன்னார். ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு ஏற்பட்ட சில கசப்பான அனுபவங்களில் அவர் அரசியல் வேண்டான்ற முடிவு எடுத்துட்டார். அந்த முடிவுக்கு பிறகு தான் சில செய்திகளும் அவர் வெளியிட்டார். அதாவது 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வெளியிட்ட அந்த அந்த ஒரு செய்தி வந்து இன்றைக்கி விஜய்க்கு பொருத்தமாக இருக்குது. சமீபத்தில் அவர் சொன்னார், அரசியல் அனுபவம் வேணும்னு சொல்லி சொன்னார்.
அதுவும் கூட வந்து விஜய்க்கு வந்து இப்போ பொருந்துது. அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும் தவிர விஜய்க்காக சொல்லப்பட்டதில்லை. ஆனால் அவர் சொல்ல இதுதான் இங்கே இருக்குது. சில ஞானிகள், சில தீர்க்கதரிசிகள் இவங்கெல்லாம் வந்து சொன்னாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏற்புடையதாக இருக்கும், பளிச்சிடும். அது யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நிகழ்கால அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பொருந்திடும். ஸோ அப்படி தான் நாம் வந்து இதை நம்ம பார்க்குறோம். இதில் வந்து நான் என்னுடைய பார்வையில் கேட்டால் திரு அஜித்குமார் அவர்களாக இருக்கட்டும், திரு ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வந்து அன்றாட கடமைகளில் வந்து அவங்க சரியாக இருக்கிறாங்க. மிகப்பெரிய, நான் வந்து அவருடைய அஜித் அவருடைய அந்த கார் ரேஸும் சொல்கிறேன், மிகப்பெரிய ரிஸ்க்கு, மிகப்பெரிய உழைப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது அந்த வெற்றிக்கு. அதே மாதிரி சினிமாவையும் அவர் வந்து விட்டுடாமல் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க வந்து மணி மைண்டில் வந்து அவர் சினிமாவில் நடிக்கிற மாதிரியே தெரியல எனக்கு அஜித்தை பொறுத்த வரைக்கும். அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதில் வந்து ஏன்னா அவர் முழுக்க முழுக்க அந்த கார் ரேஸில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பொருளாதாரம் தான் இழக்குவார்னு நான் நினைக்கிறேன் அநேகமாக. அதில் இன்னும் வருவாய் வர மாதிரி எனக்கு தெரியல அதை பற்றி எனக்கு. பட்டு யாருக்கா தெரிஞ்சிருந்தால் வேணால் பதிவு பண்ணுங்க. கார் ரேஸில் வந்து அவருக்கு பெரிய பணம்லாம் கிடைக்குமான்றது தெரியல. ஆனால் அவருடைய முழுக்க முழுக்க அவருடைய என்ன சொன்ன அவருடைய ஆசை அபிலாஷைன்றது தான் சொல்லணும். அவர் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பிஷன் அவருக்கு இருக்குது. அதனால் அவர் வந்து அதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அவர் போகிறாரு. அதே சமயத்தில் சினிமாவும் வந்து விட்டுறாமல் அவர் என்ன செய்கிறாரு கேட்டால், அவர் வருஷத்துக்கு ஒரு படம்ன்ற அந்த கணக்குக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இவர் அடுத்த படத்துக்கான வேலையில் இருக்கிறார். இதில் வந்து அவர் எந்த வகையிலும் அவர் அரசியலை இழுக்க வேண்டான்றது, யாருமே இழுக்க வேணாம், அவரை நிம்மதியாக விட்டுருங்க அப்படின்றது தான் என்னுடைய. அவருடைய வேலையில் அவர் இருக்கிறார், அவர் நிம்மதியாக விட்டுட்டு நாமளும் நம்ம வேலையை பார்க்கணுன்றது தான் ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் வந்து ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி உள்ள சூழ்நிலை கேட்டால் அவர் ரெஸ்ட்டு கூட எடுக்க முடியும். ஏன்னா அவருக்கு தேவையான எல்லாமே இருக்குது, நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் அவர் வந்து கேட்டால் அவருடைய இலக்கு இருக்குது, கடைசி காலம் வரைக்கும் நம்ம உழைக்கணும். இந்த சினிமாவில் இருக்கிற அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வந்து தக்க வைக்கிறதுக்கு இன்றைக்கும் இந்த 75 வயசில் அவர் போராடுறாரு. பெரிய விஷயம் அது உண்மையிலேயே. அந்த இடத்த அப்படியே தக்க வச்சிருக்கிறாரு. அதனால் அவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஏதோ ஒரு பணத்துக்காக தான் போய் நடிக்கிறாருன்னு சொல்ல முடியும். இதெல்லாம் ஒரு காலத்தில் நான் பணத்துக்காக நடிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் முழுக்க முழுக்க அந்த கேட்டால் அந்த இடம், அந்த சூப்பர் ஸ்டார் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அதை தக்க வைக்கிறதுக்காக போகிறாரு. அடுத்தடுத்து படங்கள் நடிக்கிறாரு. அதனால் புதிய இளம் இயக்குநர்களோடு அவர் இணைகிறாரு. அடுத்து அவர் யார் கூட வேணாலும் இணைவார். அப்படி தான் இருக்குது. இளம் இயக்குநர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த இளம் இயக்குநர்களை கூட சேர்ந்து அவர் பணியாற்றக்கூடிய அந்த மைண்ட் செட் அவருக்கு எப்படி வருதுன்றது அது மிகப்பெரிய ஆச்சரியம் உண்மையிலேயே. ஸோ அதனால் வந்து தேவையில்லாமல் விஜய் விஷயத்தில் வந்து திரு ரஜினிகாந்த் அவர்களையும் தல அஜித்குமார் அவர்களையும் இதில் இழுக்க வேணான்றது என்னுடைய பார்வை. நான் ஒரு நல்ல விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து டிவிகேயில் இருக்கிற நண்பர்கள் தம்பிகளே செய்தால் கூட அது அவசியமானது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் தூக்கி பிடிக்க வேண்டியது வந்து விஜய் தான் நீங்கள் தூக்கி பிடிக்கணும். அதை நீங்கள் தூக்கி பிடிங்க, இல்லை கீழே போடுங்க, அதை பற்றி கவலை. ஆனால் தேவையில்லாமல் இன்னொருத்தரை கொண்டு வந்து அதில் வந்து இதில் சேர்க்காதீங்கன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.